ஜெர்மனியின் நியூயார்க் நகரில் தங்களது குழாய்களில் இருந்து பழுப்பு நிற நீர் வெளியேற ஆரம்பித்த போது பல குடியிருப்பாளர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஹார்லெம் சுற்றுப்புறத்தில் உள்ள மக்கள் தண்ணீர் அழுக்காக இருப்பதாகவும் தங்களது குளியலறையில் கூட பழுப்பு நிற தண்ணீர் வந்ததாக கூறினர். சிறிது நேரம் குழாய் இயங்கிய பிறகு தண்ணீர் சாதாரண நிலைக்கு வந்ததாக சிலர் தெரிவித்தனர். ஆனால் பெரும்பாலானவர்கள் அந்த தெளிந்த தண்ணீரை குடிக்க பயந்தனர். தண்ணீர் குடிக்க பாதுகாப்பானது என நியூயார்க் சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை தெரிவித்தது. மேல்நிலை நீர்த்தேக்கத்தில் உள்ள இயற்கை தாதுக்களிலிருந்து இந்த பழுப்பு நிறம் வந்ததாக அவர்கள் கூறினர். இது பருவகால மாற்றங்கள் காரணமாக அதிகரித்தது என அவர்கள் தெரிவித்தனர். இந்த பிரச்சினை சரி செய்யப்பட்டு வந்தாலும் அவர்கள் கூறுகின்ற போதிலும் சில பழுப்பு நிற நீர் இன்னும் குழாய்களில் இருக்கலாம். அரசாங்கத்தின் அறிக்கை வெளியான பிறகும் பல குடியிருப்பாளர்கள் சந்தேகத்துடன் உள்ளனர். அவர்கள் விளக்கத்தை நம்பவில்லை எனவும் இப்போது போத்தல் அல்லது வடிகட்டிய தண்ணீரை பயன்படுத்துகிறார்கள் என்றும் கூறுகின்றனர். இந்நிலையில் தண்ணீரை முழுவதுமாக சுத்தம் செய்ய அதிகாரிகள் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர்.